பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் மீண்டும் குறைய உள்ளன. HMRC-இடமிருந்து சைல்டு பெனிஃபிட்ஸ் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. DVLA நிறுவனத்திடமிருந்தும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவில் வாகனங்கள் வைத்திருக்கின்ற அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் அது. இவை உள்ளிட்ட இன்னும் ஏராளமான செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வாருங்கள், விரிவான தகவல்களை பார்க்கலாம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. பிரித்தானியாவில் மின்சாரம் மற்றும் எரிவாயு போன்றவற்றின் கட்டணங்கள் மறுபடியும் குறைய உள்ளன. வரும் ஜூலை மாதம் 1ஆம் திகதியிலிருந்து இந்த விலை குறைப்பு இடம்பெற உள்ளது. இம்முறை 7% விலைகள் குறைக்கப்பட்டு 1568 பவுன்ஸாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது UK முழுவதும் ஒரு சராசரியான தொகை 1568 பவுன்ஸாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் 1928 பவுன்ஸாக இருந்தது சராசரி தொகை. அது பின்னர் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 12% குறைக்கப்பட்டு 1690 பவுன்ஸாக இருந்தது. இப்பொழுது அந்த தொகை மேலும் குறைக்கப்பட்டு மேலும் 7% குறைக்கப்பட்டு இனி 1568 பவுன்ஸாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. HMRC-இடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சைல்டு பெனிஃபிட்ஸ் தொடர்பாக இந்த முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நாளை 17ஆம் தேதி திங்கட்கிழமை தொடக்கம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரையான ஒரு மாத காலப்பகுதிக்குள் HMRC ஏராளமானவர்களுக்கு கடிதங்கள் அனுப்ப இருக்கின்றது. இந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இப்போ 16 வயசை உடைய பிள்ளைகள் வந்து 16 வயசை நெருங்குகின்ற போது அவர்கள் தொடர்ந்து படிக்கின்றார்களா அல்லது கல்வி சார்ந்த ஏதாவது பயிற்சிகளில் ஈடுபடுகிறார்களா என்பதை பற்றி அறிவதற்காக இந்த கடிதங்கள் அனுப்பப்படும். எனவே 16 வயசுல உங்களுடைய பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் தயவு செய்து இந்த கடிதத்துக்கு பதில் சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் பொதுவாக வந்து 16 வயசோட சைல்டு பெனிஃபிட்ஸ் வந்து நிறுத்தப்படும். ஆனால் அதுக்கு பிறகும் தொடர்ந்து உங்களால் சைல்டு பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியும். உங்களுடைய பிள்ளைகள் வந்து தொடர்ந்து படித்து கொண்டிருந்தாலோ அல்லது கல்வி சார்ந்த ஏதாவது பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தாலோ தொடர்ந்து பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியும். எனவே அதற்கான கடிதங்கள் நாளை திங்கட்கிழமை தொடக்கம் ஜூலை மாதம் 17ஆம் தேதி வரையான ஒரு மாத கால பகுதிக்குள் UK முழுவதும் வசிக்கக்கூடிய மில்லியன் கணக்கான பெற்றோர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கடிதத்தில் வந்து ஒரு QR code ஒன்று இருக்கும். அந்த QR கோட்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த ஆன்லைனில் ஃபில்அப் பண்ண வேண்டிய அந்த ஃபார்ம் வந்து அதில் வரும். அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி நீங்கள் உடனடியாகவே HMRCக்கு பதிலளிக்க முடியும். ஏற்கனவே ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது, அதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால், HMRC போடுற கடிதங்களுக்கு UK முழுவதும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து பதில் போடுறதே இல்லையாம். அதனால் வந்து அவர்கள் ஏராளமான உதவித்தொகைகளை இழக்கிறார்கள் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு தகவல் ஒன்று வந்து அதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன் நான். எனவே இம்முறை வருகின்ற கடிதத்தை அலட்சியமாக விடாமல் அதற்கு தகுந்த பதிலை கொடுத்தால் தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு சைல்ட் பெனிஃபிட்ஸ் எடுக்க முடியும்.
காலநிலை எதிர்வுகூறல் பற்றிய ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை நல்ல வெதராக இருக்கின்றது, நல்ல வெயிலாக இருக்கின்றது, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நாளை திங்கட்கிழமை தொடக்கம் அடுத்த சனிக்கிழமை வரை வெதர் மீண்டும் மோசமடைய போகின்றது. காலநிலை வெப்பநிலை வந்து குறைவடைய போகின்றது. இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து, அதாவது இந்த மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நல்ல வெதர் இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேக்சிமம் 23 பாகை வரை வெயில் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வப்போது இடைக்கிடையே மெல்லிய மழை, லைட் ரெயின் பெய்தாலுமே கூட பொதுவாக காலநிலை நன்றாக இருக்கும். இம்மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே வேளையில் அந்த வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி 25 பாகை வரை வெயில் செல்லும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. MPC எனப்படும் மானிட்டரி பாலிசி கமிட்டி இவர்களிடமிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது இம்மாதம் 20ஆம் தேதி, ஜூன் மாதம் 20ஆம் தேதி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட இருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பு என்னென்று சொன்னால் national interest rate, national interest rate, அதாவது தேசிய வட்டி வீதம், தேசிய வட்டி வீதம் பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பை இம்மாதம் 20ஆம் தேதி வெளியிடப் போகின்றது MPC. அதாவது அன்றைக்கு தான் எங்களுக்கு தெரியும் நேஷனல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகரிக்குதா அல்லது குறைவடையுதா என்னென்று சொல்லி. எனவே இம்மாதம் 20ஆம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம் நேஷனல் இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்படி போகுது என்று சொல்லி. UKல இன்றைய நாளில் பரபரப்பாக பேசப்படுற விஷயங்கள்ல ஒன்று, வீதியில போய்கொண்டிருந்த ஒரு மாட்டுக்கு மேல போலீஸ் வாகனம் ஒன்று மோதியது. அதுவும் ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை மோதின சம்பவம் தான் இப்ப UK முழுவதும் பரபரப்பாக பேசப்படுது. மிருக ஆர்வலர்களையும் அது சார்ந்த அமைப்புகளையும் பொதுமக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது இந்த சம்பவம். ஏனென்று சொன்னால் இந்த காணொளி வந்து வெளியாகி சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வந்து இப்போ வைரலாக போய்கொண்டிருக்குது. ஒரு மாடுண்டு வந்து ரோட்ல வரையக்குள்ள போலீஸ் ஜீப் வந்து வேகமாக வருது. அப்போ முதலாந்தரம் அடிச்சிட்டு உடனடியாக வந்து வாகனம் நிறுத்தப்படையில அந்த மாடு வந்து தெரிச்சு ரோட்ல விளையக்குள்ள திருப்பியும் வந்து அந்த மாட்டுக்கு மேலே அந்த வாகனம் ஏறுற மாதிரியான காட்சி வந்து இப்பொழுது எல்லா இடமும் பரவி கொண்டிருக்குது. இது வந்து போலீஸார் மேல மிக கடுமையான கண்டனங்களை வந்து எழுப்பியிருக்குது. அந்த குறிப்பிட்ட அந்த போலீஸ் சாரதி வந்து பதவி நீக்கம் செய்யப்பட வேணும் என்று சொல்லி இப்பொழுது பரவலாக குரல் எழுப்பப்படுது. பொதுவாக நாங்கள் சொல்லுவோம் மரத்தால விழுந்தவனை மாடு ஏறி மிதிச்ச என்று சொல்லி. ஆனால் இங்கே வந்து மாட்டியை வந்து போலீஸ் ஏறி மிதிச்ச கதை தான் இந்த கதை. இதுதான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வந்து UK முழுவதும் வைரலாக போய்கொண்டிருக்குது. இந்த குறிப்பிட்ட போலீஸ் சாரதியை வந்து அந்த வாகனத்தை செலுத்தி கொண்டு வந்த போலீஸ் சாரதியை வந்து உடனடியாக வந்து பதவியை விட்டு நீக்கணும் என்று சொல்லி பரவலாக கண்டன குரல்கள் எழுகின்றன.
DVLA இடமிருந்து ஒரு முக்கியமான அறிக்கை வெளியாகியுள்ளது. UKல வாகனங்கள் வைத்திருக்கிற அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய அறிக்கை இது. என்னென்னு சொன்னால், இந்த 2024ஆம் ஆண்டில் வந்து இந்த வருஷத்தில் மட்டும் ஏராளமான பார்க்கிங் மற்றது டிராஃபிக் சம்பந்தமான குற்றங்கள், ஒஃபென்சஸ் வந்து அதிகரிச்சிருக்காம். பார்க்கிங் மற்றது டிராஃபிக் சம்பந்தமான குற்றங்கள் அதிகரிச்சிருக்காம். அதனால வந்து போன வருஷத்தோட ஒப்படைக்குள்ள வந்து இந்த வருஷத்துல இந்த முதல் 6 மாசத்துலேயும் வந்து ஏராளமானவர்கள் குற்றப்பணம் செலுத்தி இருக்கின்றார்களாம். இது எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு கிட்டத்தட்ட 2 பில்லியன் பவுண்ட்ஸ், 2 பில்லியன் பவுண்ட்ஸ் வரைக்கும் DVLAக்கு வருமானமாக வரும் என்று சொல்லி, அதாவது இந்த குற்றப்பணங்கள் வாயிலாக வருமானம் பெறும் என்று சொல்லி இப்போ எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இப்போ அண்மை காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளீன் ஏர் சோன் மற்றது அல்ட்ரா லோ எமிஷன் சோன் என்று சொல்லி நிறைய இடங்களில் வந்து அமுல்படுத்தப்பட்டு கொண்டு வருது. எனவே அந்த ரூல்ஸை வந்து சரியாக ஃபாலோ பண்ணாமல் அதுக்குள்ளே காரை விட்டு அல்லது அதுக்கு பிழையான முறையில் அங்கே டிரைவிங் எல்லாம் செய்து நிறைய பேர் வந்து தண்டப்பணம் குற்றப்பணம் செலுத்தினமாம். அது மட்டும் இல்லாமல் டிராஃபிக் ரூல்ஸை வந்து நிறைய பேர் மீறினமாம். அதோட பார்க்கிங் ரூல்ஸையும் வந்து நிறைய பேர் மீறிக்கொண்டு வரினமாம். என்ன காரணத்துக்காக இந்த குற்றங்கள் எல்லாம் இந்த வருஷத்தில் மட்டும் அதிகரிச்சிருக்குன்னு தெரியல. இருந்தாலுமே கூட DVLAக்கு வந்து இதுவரைக்கும் 30 மில்லியன் ரிக்வெஸ்ட் வந்திருக்காம் பிரைவேட் கம்பெனிகள்ல இருந்து. அது என்ன 30 மில்லியன் ரிக்வெஸ்ட்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து ஒரு இடத்துல காரை வந்து பிள்ளையா பார்க் பண்ணிக்குள்ள நாங்கள் ஏதாவது மிஸ்டேக் கொண்டு விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து துண்டு வைப்பினோம். அந்த காரில் வந்து துண்டு வைப்பினோம். அந்த துண்டு வைக்கிற கம்பெனி வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கும். அப்போ அந்த ப்ரைவேட் கம்பெனிக்கு வந்து எங்களுடைய கார் அல்லது எங்களை பற்றின அட்ரஸ், எங்களை பற்றின டீட்டெயில்ஸை வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு அவைகளுக்கு அனுமதி கிடையாது. அவைகள் வந்து எங்களுடைய நம்பர் பிளேட்டை மட்டும் எடுத்து DVLAக்கு ரிக்வெஸ்ட் பண்ணணும், இந்த நம்பர் பிளேட்டுக்குரிய ஆளுன்ற டீட்டெயில்ஸை தர சொல்லி. அப்போ DVLA தான் அந்த டீட்டெயில்ஸை அவைகளுக்கு கொடுக்கும். கொடுத்தா அப்புறம் தான் அவைக்கு வந்து எங்களுக்கு கடிதம் போடுவினம், இந்த மாதிரி இவ்வளவு ஃபைன் நீங்கள் கட்டணும்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் போடுவினம். இதுதான் அந்த மெத்தட். அப்போ இந்த மாதிரி 30 மில்லியன் ரிக்வெஸ்ட் வந்திருக்காம் DVLAக்கு இந்த வருஷத்தில் மட்டும். அப்படின்னு சொன்னால் எத்தனை லட்சக்கணக்கான பேர், எத்தனை மில்லியன் கணக்கான பேர் வந்து குற்றம் செய்திருப்பினம், இந்த டிராஃபிக் மற்றது பார்க்கிங்கில் வந்து ஒஃபென்சஸ் செய்திருப்பினம்ன்றதை எங்களால் கல்குலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரேட்டர் லண்டனுக்குள்ளே வந்து இங்கே நடக்கிற அந்த முக்கியமான டிராஃபிக் குற்றங்களை கண்காணிக்கிற நிறுவனம் வந்து TfL, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபார் லண்டன். இவை என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் இவையல் மட்டுமே வந்து 4.4 மில்லியன் ரிக்வெஸ்ட் அனுப்பியிருக்கணும். அதாவது 4.4 மில்லியன் ஆக்களோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி DVLA வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் TfL மட்டும். அப்படி பார்க்கக்குள்ள இந்த வருஷத்தில் இவ்வளவு குற்றங்கள், எவ்வளவு பிழைகள் நடக்குதுன்றது எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே நாங்கள் பொதுவாக அவதானமாக இருக்கணும். இப்போ வந்து எல்லா இடமுமே வந்து இந்த கிளீன் ஏர் சோனும் அல்ட்ரா லோ எமிஷன் சோன் உலெஸ் என்று சொல்லப்படுற அந்த சோனும் வந்து இப்போ எல்லா இடமுமே இருக்கிறதால நாங்கள் அது சம்பந்தமாக பார்த்து அதன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து சரியாக கவனித்து எங்களுடைய வாகனங்களை செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியமாகின்றது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக வாகனங்கள் வைத்திருக்கும் உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.